அன்பின் வழி அறவழி என்று உலகம் பூராகவும் மக்களுக்காகவும் சமாதானத்துக்காகவும் ஆன்மீகத்துக்காகவும் தொண்டாற்றி கொண்டிருக்கும் சுவாமிஜி சிவமோகன் அவர்கள் இன்றைய கலையகத்தில் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
சந்தித்ததில் மகிழ்ச்சி. எப்படி இருக்கிறீங்க? இலங்கை பயணங்கள் எல்லாம் எப்படி இருக்கு?
இறைவனின் திருவருளால் அம்பாளில் கடாட்சத்தில் நல்ல முறையில் இருக்கிறேன். என் தொப்புள் கொடி உறவான தாயக தமிழ்நாட்டில் தொப்புள் கொடி உறவான என் தமிழ் உறவுகள் அனைவரையும் சந்திக்க சந்திப்பதும் மற்றும் அவர்களுடன் பேசுவதும் கதைப்பதும் மட்டற்ற மகிழ்ச்சி.
நன்றி, நன்றி, சந்தோஷம். இந்த வகையில் தங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் அறிமுகத்துடன்.
ஐயா, நாம் மக்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று சிறு சிறு பிரச்சனை, ஏன்னா பிரச்சனைகள் வரும்போது தான் இறைவனை தேடுகிறோம்.
ம் ம்
பிரச்சனைகள் அளவற்ற அளவில் இருக்கும்போது வேற வழி இல்லாமல் சில விஷயங்களுக்காக சில பரிகாரத்துக்காகவும் இறைவனை நாம் தேடுகிறோம். கோயில்கள் செல்லுகிறோம், மற்ற விஷயங்களிலும் செய்து வருகிறோம். நாம் அப்படிப்பட்ட சில இன்னல்கள் இக்கட்டுகள் அதிலிருந்து சரிவர சில வேள்விகளையும் சில பரிகாரத்தையும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் உலக மக்கள் அனைவர்களுக்கும் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து வருகிறோம் ஐயா. வேள்விகளை நடத்துவது, இந்தந்த கோயிலுக்கு செல்லுங்கள், இந்தந்த பரிகாரத்தை செய்யுங்கள் என்ற மாதிரி.
அந்த பரிகாரங்கள், வேள்விகள் மக்களுக்கு எதற்காக இப்பொழுது தேவைப்படுகின்றது?
மக்களுக்கு எதற்காக தேவைப்படுகிறது என்றால் இருக்கிற பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்காக தேவைப்படுகிறது. எல்லாம் காலம் காலமாக கொடுத்துவிட்ட பாரம்பரியங்கள். இதை செய்தால் இதற்கு இது இப்படி இருக்குது. ஒரு விஷயம் சொல்ல வேண்டும், ஒரு விடை உப்பு தின்னால் தண்ணி குடிக்க வேண்டும் என்றது போல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதை செய்தால் இதை செய்யலாம், ஒவ்வொருத்துக்கும் மாற்று வழி இருக்கு. பலார் என்று அறைவதற்கும் செல்லமாக தட்டுவதற்கும் வித்தியாசம் இருக்குது அல்லவா? ஆனால் அடி உண்டு. அந்த அடி செல்லமாக தட்ட வைப்பதற்குண்டான விஷயங்கள் தான் பரிகாரங்கள். நீங்கள் கேட்டதுக்குண்டான பதில்.
சரி, தங்களுடைய பூஜை வழிபாட்டு முறைகளை பற்றி சொல்லுங்க.
ஐயா, நாம் தசமகா வித்யாவில் இருக்கிறோம். தசமகா வித்யாவில் நாம் பயன்படுத்துவது யக்ஷினி மற்றும் யோகினி. யக்ஷினிகள் நிறைய வகைகள் இருக்கிறது. எந்த யக்ஷினி எதற்காக பயன்படுத்த வேண்டும், எந்த யக்ஷினி என்ன மாதிரி வேலை செய்யும். இப்பொழுது மனோகரி என்று எடுத்துக்கொள்வோமே. மனோகரி என்றால் மனோகரிக்கு நம் வாழை மரத்துக்கு அடியில் என்று பூஜை செய்ய வேண்டும். இது சாத்தியம். வாழை மரத்துக்கு அடிகளாக வந்து பூஜை செய்ய வேண்டும். அவருக்கு என்ன உணவளிப்பது, எத்தனை உரு ஜபிப்பது, எத்தனை உரு ஜபித்தால் எத் எத்தனை மணிக்கு அதை செய்வது, நாம் என்ன உண்பது, அங்கே என்ன நம்ம வந்து என்ன சொல்றது, அவங்களுக்காக தேவ தேவதைக்கும் தெய்வத்துக்கும் நாம் என்ன வைக்கிறது, அந்த மாதிரி மனோகரிக்கு வாழை மரம் பக்கத்தில் நதி இருக்காங்க, ரதிப்பிரியா இருக்காங்க, அனுராகினி இருக்காங்க. அனுராகினி அதே மாதிரி நிறைய யக்ஷினிகள் இருக்காங்க. இப்போ ஜெயா விஜயா இருக்காங்க. இப்போ ஜெயா வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து we have to do the pujas என்ன என்ன சொல்கிறது, கோயில் கிட்ட இருந்து பண்ணணும். அதாவது அன்பாப்புலேட்டட் சிவன் கோயில், பரமசிவன் கோயில் இருக்கு இல்லையா, சிவன் கோயில் வந்து அன்பாப்புலேட்டடாக இருக்கணும். அங்கே உட்காந்து ஜெயாக்கு பண்ணணும். அதுக்கு என்ன மந்திரம், அதுக்கு எத்தனை உரு, என்ன பீஜம், என்ன கீழகம், என்ன சந்தஸ்ன்னு இருக்கும். இப்போ விஜயாக்கு போனோம்னா அவங்க we have to go for the graveyard. கிரேவியார்டுக்கு போய் தான் அதுக்கு பண்ணணும் அவங்களுக்கு அந்த மாதிரி. அப்படி பண்ணும்போது என்ன நட இவங்க யாருன்னா அம்பாளுடைய லெஃப்ட் ரைட் இருப்பாங்க இல்லையா, உப தெய்வங்களாக பரிகார தெய்வங்களாக உள்ள நுழையும் போது இருப்பாங்க அவங்க. ஏன் இதை நம்ம நாடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரு தெய்வங்களை நம்ம ஏ போய் ஏற்று செய்யறதுக்கு நம்ம ராவணேஸ்வரன் இல்லை. அவர் பல விஷயங்களை கடந்தவர். அவர் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம், ஈஸ்வர பட்டம் பெற்றவர். நாம் உடனடியாக சில விஷயங்களை செய்ய வேண்டும், சில விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும், நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்தோம்னா யக்ஷினியிலே கையாள்வது சிறந்தது. ஆனால் யக்ஷினி அனைத்தும் சிறந்தது அல்ல. சில யக்ஷினியிலே கையாள முடியும், சிலதை கையாள முடியாது. அடுத்தது யோகினி. யோகினி சௌஷட் யோகினி என்று சமஸ்கிருதத்தில் சொல்வார். சௌஷட் என்றால் அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு வகையான யோகினி. ஒவ்வொரு யோகினிகளுக்கும் இதே மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கிறது. இது எப்படி என்றால், இப்போ ஒரு முக்கியமான விஷயம், அந்த விஷயத்துக்கு உண்டான விஷயத்தை செய்யறோம் அப்படின்னா இதை செஞ்சா இதை பண்ணலாம். இப்போ உங்களுக்காக ஒரு விஷயம் செய்யணும், இது எதுக்கு சரி வரும், எதை வச்சு செய்யலாம், எதை வச்சு செஞ்சா நமக்கு பயனளிக்கும், எது மூலியமா செய்யலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. What are the rosary should be used, இந்த ரோசரி தான் யூஸ் பண்ணணும். உட்காரத்துக்கு ரோசரின்றது மாலை, எந்த மாலையை பயன்படுத்த வேண்டும், எதில் உட்காரணும், என்ன ஆசனம். இப்போ வந்து எட்டி பலகைனா வராய்க்கு அப்படின்ற மாதிரி மாம்பலகை, எந்த மரத்துக்கு கீழே உட்காரணும், அத்தி மரமா இல்லை மாமரமா, எந்த மரத்துக்கு கீழே உட்காரணும், அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி தனியாக இருக்கு ஐயா. இதெல்லாமே நம்மளுடைய அதர்வண வேதத்துல தனித்தனி தனியாக குறிப்பிட்டிருக்காங்க.
இப்போ உலகம் பூராவும் சுற்றி கொண்டிருக்கிறீங்க உங்களுடைய பணி நிமித்தம்.
இறைவனுடைய கடாட்சம் ஐயா, அம்பாளுடைய அனுகிரகம்.
அந் அந்த வகையில் இலங்கை ஒரு பாரம்பரியமான ஒரு நிலம்.
ம்
ஆதி முதல் இன்று வரை இலங்கையினுடைய பூர்வீகம் வரலாறு என்பது மிகப்பெரியது.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
தாங்கள் அறிந்தது ஒன்றுமில்லை என்று நினைக்கின்றேன். இப்பொழுது இலங்கைக்கான விஜயத்தின் நோக்கம் என்ன?
இப்போது இலங்கைக்கு வந்தது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலக தமிழ் செம்மொழி மாநாடு, அது மட்டும் இல்லாமல் அந்த தமிழ் பண்பாட்டு கழகம், இவங்க எல்லாம் சேர்ந்து உலக சாதனையாளர் விருதா உங்களுக்கு விருது அறிவிச்சிருக்கோம் சுவாமிஜி, நீங்கள் வாங்க. ஏன்னா மலையக மக்களுக்காக உண்டான விஷயங்களை செய்யும் போது நான் கூட இருந்தேன். ஏன்னா மலையக மக்கள் வந்து நிறைய விஷயங்களை கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம மலையக மக்கள், நம்ம தமிழ் மக்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு பாகுபாடு இல்லை, இருந்தாலும் நம்ம மக்களை நம்ம என்ன செய்ய முடியுமோ அதுக்குண்டான விஷயங்கள் நம்ம செய்யணும் இல்லையா?
கண்டிப்பாக ம்
அது என்னால் இயன்றது விஷயங்கள் மலையக மக்கள் மற்றும் நுவரெலியா, நுவரெலியா பண்டாரவேலா, இன்னும் நிறைய இடங்களுக்கு நம்ம இலங்கையில பயணம் பண்ணி மற்ற விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு கண்டி கதிர்காம முருகரை தரிசனம் செஞ்சுட்டு வந்திருக்கேன் ஐயா.
அது பெரும் பாக்கியம்.
எல்லாம் இறைவனி சித்தம் ஐயா.
ஓகே, உங்களிடமிருந்து நீங்கள் அறிந்த விடயத்திலிருந்து கதிர்காம முருகனை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
ம் கதிர்காம முருகரை பற்றி உண்மையை சொல்லணும்னு சொன்னீங்க, அவரை பற்றி பாடுறதுக்கு புகழ் பாடுற அளவுக்கு எனக்கு வந்து தகுதி இல்லை. இருந்தாலும் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வந்து பல விஷயங்களை போகர் வந்து மறைச்சு வச்சுட்டார். எங்க கதிர்காமத்துல. அதுக்கு வந்து கிருஷ்ணபுரி சுவாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். அவர் தேடினார். அவர் தேடுவதற்கு உதவியாக ஒரு வேடனும், அப்போல்லாம் வேடர்கள் அதிகமாக இருந்த காலம், ஒரு வேடனும் ஒரு வேடச்சியும் கூட இருந்தாங்க. அப்போ ஒரு பதினொன்று பதினோரு காலம் பதினோரு வருட காலமோ பன்னெண்டு வருட காலமோ அந்த எந்திரத்தை தேடி எடுத்துட்டு போவேன் அப்படின்றது ஒரு வட இந்தியாவுக்கு எடுத்துட்டு போவேன்னு சொல்றதுக்கு ஒரு இதுக்காக வந்திருந்தார். அவருக்கு கிடைக்கவே இல்லை. பத்து வருடம் கண்ணீர் விட்டு அழுகிறார், முருகா எனக்கு இது கிடைக்கலையே அப்படின்னு. அப்போ அவர் வந்து உயிர் நீத்துற அளவுக்கு மிகவும் சிரமப்பட்டார். அப்போ முருகர் காட்சியளிக்கிறார், அந்த வேடனாக நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு தேவயானை அம்மா வந்து இருந்தாங்க, கூட வேடச்சியாக இருந்தாங்க. இந்த இது போகரோட சத்தியம், இது இங்கே தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லது ஐயா, நான் இப்போ என்னதான் செய்யறது, இந்த கோயிலுக்கு உண்டான சிறப்பு அம்சங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் அவருக்கு போதிச்சு மற்ற விஷயங்களை செய்து ஆரம்பிச்சார். அந்த அளவுக்கு போகருடைய பெருமைகளை பேசவும் நாள் பத்தாது. அதே மாதிரி முருகனுடைய திருவருளால இந்த நாட்டில் இருக்க அனைவரும் மிக சிறப்பாகவும் கல்வியிலும் சரி பொருளாதாரத்திலும் சரி பல கிலோமீட்டர் மைல் தூரம் நடந்து வந்து முருகனை தரிசித்து அந்த வேலையோ இல்லை அங்கே இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூட பழங்களிலோ அந்த வாசத்தும் வாசம் எவ்வாறு மாறுகிறதோ அவர்களது வாழ்க்கை வாசமாக மாறுவது என்பது ஐதீகம். அந்த மாதிரி பல சிறப்புகளை முருகப்பெருமான் இந்த மண்ணுக்கு மண்ணுக்கு மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் பல சிறப்புகளை செஞ்சு கொண்டிருக்கிறார்.
உண்மைதான்.
அவருடைய திருவருளால் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஏனென்றால் இந்த மண்ணுக்குரிய மகான்கள் மனிதர்கள் என்று மனிதர்களாயிருந்து மகான்களாயிருந்த கடவுளர்களாக நம்பப்படுகின்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். ராவணன், முருகன், பலர் சித்தர்கள், யோகிகள் கடந்து சென்ற மண் தான் இந்த இலங்கை மண்.
ஆம், ம் ம்
அந்த வகையில் உங்கள் வாயிலாக அதை கேட்டு தெரியும் போது சந்தோஷமாக இருக்கின்றது.
உண்மை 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 ஐயா. இன்னொரு விஷயம் என்ற விஷயம் கேட்டிங்கன்னா, everything depends upon breath. மூச்சை வைத்து தான் அனைத்தும். இந்த மூச்சிலே வந்து lateral breath, unilateral breath, intermittent breath. Intermittent breath என்று துண்டுபட்ட சுவாசம். இந்த துண்டுபட்ட சுவாசம் என்றது இங்கிருந்து இது வரைக்கும் தான். இந்த சுவாசத்துல பல விஷயங்களை செய்யலாம். சுவாசத்தை கட்டுப்படுத்தியும் சுவாசத்தில் நாடி சுத்தி என்று பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் என் ஒலி உங்கள் ஒலியிடம் கேட்கிறது, நான் பேசுவது உங்களுக்கு கேட்கிறது என்பது பிந்து தத்துவம். இந்த பிந்து தத்துவத்தை பற்றி யாரும் அந்த அளவுக்கு சிறப்பாக சொல்லவும் இல்லை. இந்த பிந்து தத்துவம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சோடாசக்கலை, பௌதிக இயற்கை, பிரகிருதி, எண்பத்தி நாலு லட்சம் யோனி தத்துவம் இருக்கிறது. எண்பத்தி நாலு யோனி தத்துவம் என்றால் பூ, செடி, கொடி, புழுக்கள், மிருகங்கள், மனிதர்கள் அனைவரும் வாழ்கின்றோம் எண்பத்தி நாலு லட்சம் யோனி தத்துவத்தின்படி. இந்த எண்பத்தி நாலு eight plus four is equal to twelve, பன்னெண்டு ராசி கட்டங்களாக அமைந்தது. இதுதான் சோடாசா தேவி என்பது. சோடாச தந்திரம், சோடாச தேவி. இது அனைத்து விஷயங்களுக்கும் சோடாச தேவி மட்டும்தான் செய் காரணமாக இந்த உலக பிரகிருதி, இந்த உலக இந்த உலக இயற்கை அனைத்தும் சோடாசி தேவியின் கையில் இருக்கிறது. இந்த சோடாசி தேவியின் மற்ற இயக்கங்கள் அனைத்துமே ஸ்தவோ ரஜோ தமஸ், நற்குணம், அறியாமை குணம், தீவிர குணம். இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்கிறீர்கள். பிட்யூட்டரி கிளாண்ட்ல இருந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டருக்கு மெசேஜ் பாஸ் ஆகுது.
ஆகுதா? இப்போ நீங்க தலையசைக்கிறீங்க, பேசுறீங்க, it's all coming into the cognition, cognition coming into the perception, thinking, deciding, இதெல்லாம் இதுல வந்துருது. சரிங்களா? இப்போ இந்த இயக்கத்தை நான் என் நாவிலிருந்தும் என் நாபிக்கமலத்திலும் எடுக்கக்கூடிய வாய்ஸ், வாய்ஸை வச்சுதான், பேச்சை வச்சுதான் மீடியாவும் சரி, பேச்சை வச்சுதான் மனிதர்களும் சரி, பேச்சை வச்சுதான் மற்ற எல்லா ஆற்றல்களும் இந்த உலகத்துல நடக்குது. அப்போ அப்பேற்பட்ட பேச்சின் ஒளி, பேச்சின் சப்தத்தின் அடுத்த கட்டம் தான் சோமவட்டம். இந்த சோமவட்டத்திற்கு மேல இருக்கிறது இப்போ நான் அமைதியாக இருக்கிறது முக்கியம் இல்லை, என் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். என் மனம் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு செயல் மிக மிக கடினமான செயல். எதை வேணாலும் அடக்கலாம், மனதை அடக்க பல வழிகள் தெரியாமல் நான் இங்கே இருப்பேன், பிசிக்கலி பிரசன்ட் அண்ட் மென்டலி ஆப்சென்ட் என்று பலமுறை கேள்விப்பட்டிருப்பீர்கள். நான் இருப்பேன், பட் என் என்ன ஒலிகளும் என்ன சப்தங்களும், தியானம் என்பது சூன்யம், சூன்யத்தின் மறு உருவம் தான் தியானம். அந்த தியானத்தில் மனதை அடக்குவது அதோட பெரிய மிகப்பெரிய கடினமான ஒரு ஒரு குரங்கை அடக்குவது கூட ஒரு சுலபம் தான். ஆனால் மனதை அடக்குவது அதோட மிக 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 சிரமமான விஷயம். இப்பொழுது இதே தான் நம்ம ஸ்வஸ்திக் என்று சொல்வார்கள். Swastik denominates the four corners. What are the four corners? அந்த ஃபோர் கார்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம் என்பது கல்யாணம் பண்ணிக்கொள்ளாமல் இருப்பது, அப்படி இருந்து கடவுளை கடவுளிடம் சேருவதற்குண்டான விஷயம். அதற்கு அப்படியே ஆப்போசிட் கிரகஸ்தவம். இல்லறத்தில் துறவரம் மேற்கொண்டு இந்த ஆன்மா பரமாத்மாவை அடைய வேண்டும் என்பது கிரகஸ்தவம். மூன்றாவது விஷயம் சந்நியாசம். சந்நியாசம் என்பது முற்றும் துறந்து எல்லாமே அனைத்தையும் விட்டுவிட்டு எங்கேயோ கோயில்களிலேயோ குளங்களிலேயோ வசித்து அதுக்குண்டான விஷயங்களை செய்வது சந்நியாசம். இதற்கும் மேலாக ஒன்று இருக்குது வனப்பிரசத்தியம். காட்டில் மட்டும்தான் அவர் வாழ்வார். காட்டில் இருந்து கொண்டே இறைவனை, காட்டிலோ மலையிலோ இருந்து கொண்டே இறைவனை வணங்கி இந்த ஆத்மா பரமாத்மா சேர வேண்டும், வேற எந்த தொடர்பும் எனக்கு வேண்டாம் இருக்க இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கும் பொழுது என்ன விஷயம் என்று கேட்டால், ஒரு மனிதன் ஒரு மலைக்கு சென்று வந்தாலே, குளிர் பிரதேசத்துக்கு சென்று வந்தாலே சனி பகவானின் தாக்கம் குறையும் என்பது ஒரு ஐதீக உண்மை.
பஞ்சபூதங்களின் சக்திகளை பெற்றுக்கொண்டு
சில பிரச்சனைகளோ சில தாக்கங்களோ நம்மளை தாக்காமல் இருப்பது மலை பிரதேச பிரதேசங்கள் செய்ய சென்று வர வேண்டும். காலையில் குளிக்கும் போது சில சிறிது மஞ்சள் தூளையும் சிறிது லவங்கம், மூன்று லவங்க பொடிகளையும், லவங்கம் இருக்குது அல்லவா, லவங்கம், பச்சை கற்பூரம் சிறிதளவு, மஞ்சள் தூள் மற்றும் கல் உப்பு இருந்தால் அதில் போட்டு நாம் அது அந்த பிரிஞ்சி இலை என்று பிரியாணி இலை என்று சொல்லுவாங்களே, இந்த பிரியாணி லீஃப், அதையும் போட்டு கொஞ்சம் பன்னீரை ஊற்றி நாம் குளித்து வந்தோம் என்று சொன்னால் முகம் மற்றும் மனது அனைத்தும் பளபளப்பாக, பளபளப்புன்ற sense it you will receive your aura and then retain your aura. உங்களுடைய சக்தி ரீட்டைன் ஆகிறதுக்கும் நீங்க அடுத்த கட்டம் போறதுக்கும் அது உங்களுக்கு உண்டான தடைகளை நீக்கி வழியே விடும். ஆனால் குளிக்கும் போது எந்த ஆடையும் இல்லாமல் குளிப்பது சிறப்பு. ஏன்னா அது அதுக்குண்டான ஃபோர்ஸை நம்ம இருக்கும் கிழக்கு திசை நோக்கி இந்த மாதிரி குளிக்கணும். இந்த ஒரு சின்ன ஐதீகம் தான். எதுக்காக சொல்றேன், everything depends upon the auspicious things what you have. என்ன மாதிரி முக்கியமான விஷயங்களை, எவ்வளவோ மறைக்கப்பட்ட விஷயங்கள், ஒரு சுனை இருக்கிறது தானே நம்ம கதிர்காமத்துல, அது போகரால உய உருவாக்கப்பட்ட ஒரு சுனை. அந்த சுனையில் குளித்தோம் என்றால் என்றும் இளமையாக இருப்போம் என்று செவி வழி கேள்வி மற்றும் அது மட்டும் இல்லாமல் அது பல பெரியவர்கள் அறிஞர்கள் சொன்ன செய்தி.
அது யாத்திரை போவதற்கு நிறைய இடம் இருக்கின்றது, நிறைய ஆறுகள் இருக்கின்றது.
ம் ம் ம்
கொமுக்க நோயா என்பதை சொல்வார்கள். அங்கே மூழ்கி நாங்கள் எடுக்கும்போது பல ஆன்மீக ரீதியாக பல அருள்கள் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக. இதை தான் நாம் ஆன்மீகத்தில் மிக மிக உச்சமான விஷயங்கள். ஒரு அரசும் சரி, ஒரு அரசை ஆள்பவர்களும் சரி, அந்த காலத்திலிருந்து ராஜகுரு என்று இருந்தார்கள். இப்படி செய்ய வேண்டும், இப்படி செயல்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அனைத்தும் கற்று உணர்ந்தவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இதை செய்தால் இது கிடைக்கும், இதை செய்தால், அதாவது லிஃப்ட்ல போறதுக்கும் படிக்கட்டு ஏறி போறதுக்கும் வித்தியாசம் இருக்குதானே.
நீண்ட நெடியன் வரலாறு உள்ள சரித்திரத்தில் பல சூட்சுமங்கள் புதை புதைந்திருக்கின்றது.
<laughs> ம் நிச்சயமாக நிச்சயமாக.
பலர் அதை தேடுவதில்லை.
ஏனென்றால் இப்பொழுது நாம் ஒருவரை பார்க்கும்போது இவர் இதை செய்வார், இவர் இதில் தான் பிரச்சனை இருக்கிறார், இதிலிருந்து இதை செய்தால் செய்ய முடியும் என்பது சில ஞானம் நமக்கு.
ம்
இந்த அதாவது அந்த டிஎன்ஏ சேஞ்சஸ்னு ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கு.
ம்
டிஎன்ஏன்றது நம்ம அப்பா அம்மா குடும்பம் வரக்கூடிய டிஎன்ஏ ரத்தத்தில் இருக்கிறது. ஆனால் கர்மான்னு ஒரு டிஎன்ஏ இருக்கு. அது வந்து நம்ம இந்த பாவம் நம்ம செய்த பாவம் நம் பிள்ளைக்கு தானே என்று சொல்வார்கள் இல்லையா? இப்போ பாவ புண்ணிய விஷயத்துக்கு வரும். இப்போ இந்த டிஎன்ஏ எப்படி மாறுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, how to change your D N A. முழுக்க முழுக்க இந்த உடல், நான் எது சரணாகதி, இந்த உடலும் சரி, நான் செய்யும் என்ன வேலையாக இருந்தாலும் சரி, அது இறைவனுக்காக நான் அர்ப்பணித்து இறைவனுக்காக செயல்படுகிறேன். ஏன்னா நானே எனக்கு சொந்தம் கிடையாது.
ம்
ஃபர்ஸ்ட் இந்த ஜென்மத்துல இந்த அம்மா, அதுக்கு முன் ஜென்மத்துல வேற அம்மா, அதுக்கு முன்னாடி நான் என்ன செய்தேன் யாருக்கும் தெரியாது. அப்போ இப் இங்க இருக்கிற விஷயத்துல இருந்து திருப்பி இந்த ஊழ்வினையின் பயனாக நான் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நாம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரணாகதி தண்டம் சமர்ப்பிப்பதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. அடுத்தது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, நாம என்ன மந்திரங்களை உரு கொடுக்க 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 அதை ஜபிக்க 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்பேற்பட்ட விசேஷத்தை நாம அடையிறதே வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீர் வந்து ஒரு லட்சம் உரு சொல்றீர், நான் வந்து ஒரு பத்து லட்சம் உரு சொல்றேன். மந்திரம் யாருக்கு வேலை செய்யும், தெய்வம் யாருக்கு வேலை செய்யும்னா அதிகமான உரு சொன்னதுக்கு தான் வேலை செய்யும். ஏன்னா இயற்கையை தான் தெய்வம், இயற்கையை கடந்தது எந்த ரூபத்தில் அழைக்கிறோமோ அந்த ரூபத்தில் தான் இறைவன் வந்து நம்ம காட்சியளிப்பான்.
தாங்கள் சொன்ன ஒரு வசனம் எனக்கு பிடித்திருக்கின்றது. இயற்கை தான் தெய்வம், இயற்கை தான் குரு. அற்புதமான வார்த்தை அது.
நிச்சயமாக அதுதான் பௌதிக இயற்கை, அதுதான் பிரகிருதி. அந்த பிரகிருதி என்பதுதான் சோடாசி. அந்த சோடாசியில் உள்ள அமைதிதான் மற்ற அனைத்து விஷயங்களும், பிராமணி ஆகட்டும் பிரம்மாவாகட்டும், அனைத்து உலகம் அனைத்து கட்டங்களும் அதுக்குள்ள முப்பது முக்கோடி தேவர்களும் அதுக்குள்ள அடங்குவார்கள். அதன் மூலியமாக தான் இதிலிருந்து எடுக்கப்பட்டது தசமகா வித்யா. தசமகா வித்யாவில் சோடாசி மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறார். இது முழுக்க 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 நாம் செய்வது இந்த வேள்விகளாகட்டும், இந்த சண்டியாகட்டும், சண்டியும் செய்வார்கள். நம் செய்வது வந்து மிக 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 மறைக்கப்பட்ட சில ரகசியங்கள், மறைக்கப்பட்ட சில யோகினி தத்துவங்கள். ம்
நீங்கள் சைவ சித்தாந்தம் ஆன்மீகம் சார்ந்த
ம்
சில விடயங்கள் மாத்திரமல்லாமல் பல விடயங்களை அறிந்து கற்று தெளிந்திருக்கிறீர்கள்.
ம்
உங்களுடைய கல்வி புலன்களை பற்றி
ஐயா, நான் கற்றது ஒரு கடுகளவு கூட கிடையாது. இது மிகப்பெரிய கடல், மிகப்பெரிய.
இல்லை, எனக்கு ஒரு தனிப்பட்ட ரீதியில் ஒரு கேள்வியாக கேட்கின்றேன்.
சொல்லுங்கள் ஐயா.
உங்களுடைய கல்வி பற்றி தெரிந்து கொள்ளலாமா?
கல்வி என்று கேட்டீங்களா, முதலில் நான் வந்து சைக்காலஜியை படித்தேன், மனோ ரீதியாக உளவியல் என்று.
ம்.
அதற்கு பிறகு நான் சின்ன வயசுலேருந்தே பல புனித ஸ்தலங்கள், பல குருமார்கள், பல விசேஷங்கள். ஏனென்றால் சித்து என்பது வேற.
Education best themself. பயணங்களே மிகப்பெரிய ஒரு ஆசான்.
ம் இந்தியாவில் மட்டும் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கிலோமீட்டர் சுற்றி இருக்கு.
ம். நிச்சயம்.
More than twenty five lakhs of kilometres around India.
Every steps every page, ஒவ்வொரு
Yeah, every steps on the different stories with the page.
page. That's true.
Hmm Okay.
உண்மைதான்.
See, the abundance of Almighty is the cosmic energy. We have to get it. அது திறந்து தான் இருக்கு. அதை எடுக்கக்கூடிய ரகசியங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்க கூகுளில் தேடினாலும் பிந்து தத்துவம் கிடைக்க போறது இல்லை.
இல்லை, நான் உணரக்கூடிய இருக்கின்றது. கண்டிப்பா நீங்க என்னையும் உணர்ந்திருப்பீர்கள் என்றால் இந்த பிரபஞ்ச பிரபஞ்சத்தை உய்த்தறிகின்ற சக்தி பயணங்களில் இருக்கின்றது.
சோமவட்டம் என்று, ஆமாம், இன்டர்மிட்டன்ட் பிரீத்ன்றது. ம் ஆம்
பயணங்கள் பல விடயங்களை போதிக்கும், அது உண்மைதான்.
ஆம் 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 ஐயா. பயணங்கள் மட்டும் இல்லாமல் அந்த பயணம் பயன் பெற வேண்டும் என்ற சுயநோக்கில் நாம் செல்லவே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா அது உண்மைதான்.
நிச்சயமாக இல்லை. இறைவனின் சித்தம் நாம் செல்கிறோம், நடப்பதும் நடக்கட்டும். நான் தேட செல்கிறேன் என்று செல்லவில்லை, இறைவனை நாட செல்கிறேன். இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஐயா, இது மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்று பார்த்தீங்கன்னா, இந்த மனதின் மௌனத்தை பற்றி பேசுகிறோம். இந்த மனதின் மௌனத்திற்கு அஜபா என்று சொல்வார். அஜபா என்றால் மனதின் மௌனம். ஓம், இப்போ திருமூலர் கூறியது போல் உயிரெழுத்து மெய்யெழுத்தை நீ உருவேத்த, நாம் உருவேற்ற வேண்டும். அதை உருவேத்த ஏத்த என்ன ஆகும் என்று ஓம் அம் நம அப்படி என்று நம என்றது சமர்ப்ப சமர்ப்பணம் செய்வது. இந்த மாதிரி இதெல்லாம் நாம் நம் செவ்வகப்படுத்தி நம் வாழ்க்கையை திறம்பட செய்வதற்குண்டான பல மந்திரங்கள் இருக்கிறது, பல உச்சாரணங்கள் இருக்கிறது.
அது விஞ்ஞானபூர்வமாகவே அந்த சில சப்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ம் ஐயா, மந்திரம் என்பது மனம் மனம் திறம்பட வேண்டியது மந்திரம்.
பிரணவ மந்திரத்தினுடைய சத்தங்கள் உண்மை.
இப்போ நான் ஒரு மந்திரம் சொல்றேன்னா, இந்த காற்றின் ஒளியாக காற்றின் வடிவாக நான் சொல்வது உங்களுக்கு கேட்பது போல் இயற்கைக்கும் கேட்கிறது. அது அதுக்குண்டான எங்கேயோ இருக்கிற ஒரு விஷயத்தை அங்கிருந்து பிடிச்சி வலிக்கிறோம். அதை இழுக்கிறதுக்கு உண்டான சக்தி நம்ம கிட்ட இருக்கணும். அதுக்குண்டான ஒருமைப்பாடு இருக்கணும். அதுக்குண்டான தியான நிலை இருக்கணும். அது மட்டும் இல்லாம டெடிகேஷன் இருக்கணும்.
ஆனால் தற்காலத்து இளையோர்கள், தற்கால தலைமுறையினுடைய போக்கு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த விடயங்களுக்கு அப்பால் எங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றது.
சரியான விஷயம் ஐயா, சரியான விஷயம். ஆஹ் நமது இந்த சின்ன ஜென்ரேஷன்ல இருக்க பசங்க அதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நல்லா இருக்கணும், நல்லா வரணும். ஏன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் அவங்க தான் நம்மளுக்கு உண்டான பாரம்பரியத்தையும் நம்மளை பற்றி உண்டான விஷயத்தையும் நம்மளுடைய பெருமைகளையும் சுமந்து செல்லக்கூடியவர்கள் அவர்கள் தான்.
உண்மைதான்.
அப்போ அவங்களுடைய வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கணுன்றது, ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரீஸ்ல நிறைய பேர் வந்து எனக்கு ஏகப்பட்ட ஃபோன் கால், சுவாமி இந்த மாதிரி இருது, இந்த மாதிரி சரி இதை செய்யுங்க, இது சரியாயிடும். அந்த மாதிரி நிறைய பேர் கொஞ்சம் சரியாயிருக்காங்க, இதை செய்யுங்க. ஏன்னா அந்த போதை அடிமை என்பது, போதை என்பது நமக்கு இறை போதை தான். அதை விட ஒரு மிகப்பெரிய போதை இல்லை.
போதையின் வடிவங்கள் பல பல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போதைகள்.
<laughs> உண்மையான வார்த்தை, உண்மையான வார்த்தை, உண்மையான வார்த்தை, உண்மையான வார்த்தை, உண்மையான வார்த்தை.
சில பேர் பயணங்களில் போதையாக இருப்பார்கள், சில சினிமாக்களில் போதையாக இருப்பார்கள், மதங்களில் போதை, அரசியலில் போதை, பல விதமான போதைகள்.
ஆனால் ஆமா ஐயா, இன்னைக்கு பஞ்சபூதம் என்பது என்ன தெரியுமா உங்களுக்கு? Name, fame, power, position, opposite sex.
திருப்பவும் சொல்லுங்க.
Name, fame, power, position, opposite sex. If you have name, you want to you want the fame. If you got the fame, next you want the power. If you got the power, then you want the position. For everything they are calling me.
பஞ்ச பஞ்சபூதங்கள் two point zero.
<laughs> Okay, uh, if they into there are so many obstacles in their life, if they get everything, எல்லாத்தையும் வாங்கி இருந்தாலும் இந்த விஷயத்துல நினைக்கிறேன் எனக்கு பொசிஷன் வந்தே ஆகணும் சுவாமிஜி, இதை செய்யுங்க, எப்படி செய்ய போறீங்க, எனக்கு செஞ்சு இத்தனை நாள் எப்போ செய்ய கொடுக்க போறீங்க, அதுக்கு உண்டான விஷயத்த நம்ம செஞ்சு கொடுத்துறது.
அற்புதமான தத்துவம். ம்.
ஓகே, நல்லா இருங்க. ஏன்னா அவங்களுக்கு செய்யறதுக்காக தானே இந்த பிறவி. நம்ம கூட இருக்கவங்க நம்மளுடைய சொந்தங்கள் அனைவரும் நல்லா, அதாவது சொந்தம் என்பது தமிழ் பேசும் அனைவரும் நம்ம சொந்தம் தானே, நம்ம உறவு தானே அவங்க தான். என்ன செய்யணுமோ அதுக்கு உண்டான விஷயத்த செஞ்சு கொடுக்கறது தான் நம்மளோட வேலையா இருக்கு.
சத்குருவிடம் கேட்ட ஒரு கேள்வியை நான் உங்களிடம் கேட்கின்றேன்.
சொல்லுங்கள் ஐயா.
உலகில் உயர்ந்த மதம் எது?
ஐயா, உலகில் உயர்ந்த மதம் என்பதை விட உலகில் நம் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனம் திறம்படுவதே சிறந்த மதம். மனம் செம்மைப்படுவதே மதம்.
உண்மைதான்,
மனம் என்பது மனிதனை செம்மைப்படுத்தி அவன் பண்பாட்டின் வழியாக அவன் பல நல்லிணக்கங்களை கற்று அவனுடைய என்ன சொல்வது முந்துதல் மற்றும் அவனுடைய பேராற்றல் மற்றும் அவனுடைய குடும்ப மற்ற சுமைகள் அனைத்தையும் அவனுடைய இடர்கள் எது வந்தாலும் தவிர்த்து அவன் நேர் வழியில் நல்ல வழியில் செல்வ வைக்கக்கூடியதே மதம். மதம் என்பது மதம் பிடிக்காத மனிதனுக்கு
உண்மைதான்.
மதம்.
இன்று அது ஒரு வியாபார போதைப் பொருள் தான்.
ம் ஐயா, உன்னோட விஷயம் என்றால் நம்மளை பொறுத்தவரை பொறுத்தவரை மதம் என்பது கடவுள், இயற்கை.
இயற்கை
இயற்கை என்பது கடவுள், இயற்கையின் ரூபமாக கடவுள் இருக்கிறார்.
உணர்திறன் அது அதுவே அந்த அந்த தத்துவத்துக்கான ஒரு அடிப்படை ஆணிவேராக இருக்கும் என்று.
நிச்சயமாக மதம் என்பது எல்லாமே காட்டில் எல்லாமே கொடுத்துட்டாங்க. இது இப்படிதான், இது இப்படிதான் செய்ய போறோம், இது இப்படிதான். நமக்கு உண்டான வேறுபாடு நமக்கு இல்லை. அனைவரும் நம் சொந்தம் தான்.
எங்கெங்கெல்லாம் பயணித்திருக்கிறீங்க? உலகம் நாடுகள் எங்கெங்கள் போயிருக்கிறீங்க?
Oman, Dubai, Qatar, Cambodia, Thailand, Malaysia, தென்னாப்பிரிக்கா நாடுகள், இன்னும் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன் ஐயா.
அங்கெல்லாம் இந்த சித்தாந்தங்கள் தொடர்பாக, ஆன்மீகம் தொடர்பாக
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக. இப்போ ஒவ்வொரு ஊர்ல மாந்திரிகம்னு பார்த்தீங்கன்னா first point number go one goes to the China. China மாந்திரிகம் நம்பர் ஒன் மாந்திரிகம். அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா. இந்தோனேஷியா is poly மந்த்ரான்னு சொல்லுவாங்க.
பாலிமந்திரம்
பாலின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ராமாயணத்தில் வர வாலி. வாலி தான்.
பாலி நிலப்பரப்புகளை பார்த்தால் நாங்கள் ஏதோ எங்கள் ஊரில் இருப்பது போல தோணும் அங்கே இருக்கின்றோம்.
You can able to see that the sacred monkey temple over there.
ஆமாம், Yes.
Sacred monkey is nothing but the Vali. Vali is created is a Bali. Okay, Bali. அடுத்தது மூன்றாவது மந்திரம் வந்து தாய்லாந்து மந்திரம், பாட்டில், சின்ன சின்ன பாட்டில் மந்திரம். அந்த ஸ்மெல் நமக்கு வந்து அந்த ஸ்மெல் தெரிய வந்துடும்.
ம். இல்லை, அதை பிரித்து பார்த்தால் தமிழ் மொழி தான்.
எது
அந்த நான் அந்த அண்மையில் போயிருந்தேன். அந்த மொழிகள் தமிழுக்கு தொடர்பான
தமிழுக்கு தொடர்பான சிங்கப்பூரம் ராஜராஜ சோழன் வைத்தது.
<laughs> கம்போடியா அங்கர்வாட் அந்த அந்த சூழலை பார்த்தாலும்
ஆமா, அங்கோவாட். ஆம் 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 கம்போடியாவும் சென்றிருக்கிறேன், பல இடங்களுக்கு சென்றிருக்கிறேன் கம்போடியாவும். அது மட்டும் இல்லாமல் தாய்லாந்து வந்து மந்திரத்தில் மூணு, அடுத்தது நம்ம வந்தால் இந்தியா நாலு. இந்தியாவும் மாயனும் ஈக்குவல். அதுவும் அங்கேயும் தமிழ் தான் பேசிட்டு இருக்காங்க. உள்ள ரொம்ப யோசிச்சு உள்ள ஆழ்ந்த பக்கத்தோட பார்த்தீங்கன்னா அது தமிழ் தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுலயே இது சிற ஏன்னா நம்ம சோடாச மந்திரங்கள் பயன்படுத்துறது இதோட இப்போ வந்து இந்தியாவிலே பார்த்துருவோமே மந்திரம்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் நம்பர் ஒன், அடுத்தது நம்பர் டூன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், நம்பர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, இந்த மாதிரி ஒரு பிரிவுகளில் வரும். ஆனால் நம்மளது என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது பாலி மந்த்ரா. இந்த மந்த்ரா வந்து பார்த்தீங்கன்னா
எந்த மொழியை தழுவியது?
இது மொழி என்பதை விட சமஸ்கிருத சமஸ்கிருதமும் உண்டு, அதற்குண்டான பூஜை முறைகளும் உண்டு.
சமஸ்கிருதமோ ஒன்று.
இதை இப்படி தான் செய்ய வேண்டும், இப்படி செயல்படுத்தினால் இது வரும், இதை செயல்படுத்தினால் will go இந்த அதாவது ப்ரொசீஜர்ஸ், இந்த ப்ரொசீஜரில் இதை செஞ்சால் அது கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்.
ம்
இதில் முழுக்க முழுக்க என்ன தேவை என்றால் எப்படி செயல்பட போகிறோம், அதுக்கு உண்டான டெடிகேஷன். இப்போ கேஞ்சஸில் உட்காந்து பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும், ஆறுகள் நதிகள் இருக்கும், அதே மாதிரி தோப்பு மாந்தோப்பு அந்த மாதிரி ஒரு இடத்துல, அதே மாதிரி மணல் பரப்புல, ஒவ்வொரு விஷயத்துக்கும் இது வேறுபடும், மாறுபடும்.
ம்
எல்லா இடத்துலையும் ஒன்று தான், ஆனால் ஈஸியாக அப்டைன் பண்ணுறதுக்கு ஏன் இங்கே உட்காந்து பண்ணலாமே. இதே ஒரு மந்திரத்தை பசு மரத்தில் உட்காந்து செஞ்சோம்னா ஆயிரம் மடங்கு பலன் வச்சுக்கோங்களேன். மலை யாருமே இல்லாத மலை பிரதேசத்துக்கு வந்து பத்தாயிரம் மடங்கு பலன். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் போனால் அதாவது பலன் மாறும். ஒரு மனிதன் போகக்கூடாத இடம் வைங்களேன், போலீஸ் ஸ்டேஷன், ஹாஸ்பிட்டல், கோர்ட்டு. ஏன்னா இங்கே எல்லாத்துலேயும் அவர் யாராக இருந்தாலும் அந்த இடத்துல கஷ்டப்படக்கூடிய ஒரு இடம், சரிதானே? அந்த மாதிரி தான் இதுவும். இது இங்கே செஞ்சால் இவ்வளோ கிடைக்கும், இங்கே செஞ்சால் இவ்வளோ வரும், இவ்வளோ ஈஸியாக how to grab the energies அந்த மாதிரி.
இப்பொழுது நீங்கள் அந்த பயணத்தில் பல கிராமிய வழிபாடுகளை பற்றி பார்த்திருப்பீர்கள்.
ஆம்
கிராமிய வழிபாடுகள் தொடர்பாக இலங்கை நிலைப்பாடு, சர்வதேச உலக நாடுகளில் பயணங்களின் அனுபவங்கள் தொடர்பாக.
ஐயா, கிராமிய வழிபாடு என்று சொன்னோம் என்றால் கிராமியத்தில் இப்போ இப்போ மலையக மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லை சாமிகளை தான் கும் வணங்குறாங்க. எல்லை சாமினா இப்போ பேச்சு, அதே மாதிரி முண்டன், இந்த மாதிரி சில தெய்வங்கள், முனீஸ்வரன், இந்த மாதிரி தெய்வங்கள். ஏன் அப்படின்னா உடனுக்குடன் நம்மளை காப்பது எல்லை தெய்வங்கள். ஆபத் பாண்டவனாக அநாத ரட்சகனாக உடனடியாக நம்ம பதில் சொல்லக்கூடியது எல்லை தெய்வங்கள். அதற்காக அது மிகவும் ஒரு மிகப்பெரிய விஷயம். அது அதற்குண்டான பலி பூஜையோ அதற்குண்டான விஷயமோ அவங்க செய்வாங்க.
இந்த அண்மையில் நானும் ஒரு கிழக்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகள் பயணங்களில் அந்த ரிசர்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம்.
ம் ஏன் ம்
அதில் இந்த கிராமிய வழிபாட்டுடைய எச்சங்கள் இன்னுமே அந்தந்த நாடுகளில் இருக்கின்றது.
ம்
சைவ சித்தாந்தங்களை தழுவிய போக்கு அங்கே இருக்கின்றது.
ம்
உற்று பார்ப்பேன் மந்திரங்கள் எங்கேயோ அந்த கலிங்கத்து பரணியில் தமிழ் வசனங்கள் எழுவாய் மாதிரி அது ஆஹா, இதை நாங்கள் சரியான முறையில் ஆவணப்படுத்தவில்லை என்பதுதான் இங்கே ஒரு கவலையான ஒரு விடயம்.
<laughs> இன்னொரு விஷயம் என்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜோதிடம்னு ஒரு விஷயம் இருக்குது, ஆருடன்னு ஒன்று இருக்குது, பிரசன்னம்னு ஒன்று இருக்குது, ஓலைச்சுவடின்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா seventy five to eighty percentage பலன் தான் கொடுக்கும். பலர் என்ன, ஏற்கனவே இருப்பதை எடுத்து சொல்வதோ எடுத்து காண்பிப்பது மட்டும்தான் செய்ய முடியும். நான் இந்த மாதிரி பிரசன்னம் பார்த்தேன், நான் இந்த மாதிரி ஜோதிடம் பார்த்தேன், ஆரூடம் பார்த்தேன், பார்க்கலாம், செய்யலாம். ஆனால் இந்த பூஜை என்பது என்னவென்றால் இருப்பதை எடுத்து இழுத்து நம்மிடம் கொடுப்பதுதான் பூஜை.
அதுக்குண்டான விசேஷங்கள். ஏனென்றால் நாம் கோ சம்ரட்சணம், பசுமடம் காப்பது மற்றும் ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க சைவ சித்தாந்தத்திலையும் சைவ முறை பூஜையிலும் நாம் வந்து சைவத்தில் இருக்கிறோம், அசைவம் கிடையாது, முழுக்க முழுக்க சைவம். அப்படிக்குண்டான அதுக்குண்டான விஷயங்கள் செய்யும் போது அதற்குண்டான வேலைகள் நடக்கும், அவ்வளவுதான். அதற்காக சொல்ல வருகிறேன்.
அற்புதம். இனி நடக்கப் போகின்ற நிகழ்வு தொடர்பாக சைவ விடயங்கள் பற்றி பேசப் போகிறீர்கள், அதே நேரத்தில் சமாதானத்துக்காக பேசப் போகிறீர்கள், தமிழ் மொழி தமிழ் மரபுகளை பற்றி பேசப் போகிறீர்கள். நிகழ்வை பற்றி சுருக்கமாக ஒரு வார்த்தைகள்.
நம்ம தமிழ் மக்கள், நம்ம தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அதற்கு போய் சேர்ந்து அதன் மூலமாக நம்ம தமிழ் மக்கள் அனைவரும் நன்றாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அது அனைத்தும் நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான கருத்து ஐயா.
இறுதியாக போர் இல்லா உலகம், அந்த கன்செப்ட், அந்த தலைப்போடு உங்களோட உரையாடலாம் இருக்கின்றேன். ஏனென்றால் இன்று இந்த தலைப்பை பேசும்போது உலகம் பூராவும் போர்மயமாக சூழ்ந்திருக்கின்றது. இந்த ஃபயர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, ஆங்காங்கே ஆணவம், திமிர், நான் பெரியவனா நீ பெரியவனா என்று இந்த வடங்கள் ஆரம்பித்ததிலிருந்தே அதுதான் தலைப்புச் செய்தியாகவும் இருக்கின்றது.
ம்
உங்களுடைய போர் இல்லா உலகம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஐயா, இந்த உலகம் உயிர்கள் அனைத்தும் இன்புற்று வாழ்வதுதான் நம் வாழ்க்கை. அனைவரும் நன்றாக இருக்கணும், அதற்கு அதற்குண்டான விஷயங்களை செய்ய வேண்டியது, அதுக்குண்டான பூஜை முறைகளை செய்ய வேண்டியது, எளிவனாக எளிவனுக்கு எளிவனாக இருப்பதுதான் என் வேலை ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ற என்னவென்றால் பார்த்தீங்கன்னா, இருக்கிற பிரச்சனைகளை களைவது. நம்ம கேட்பது என்ன, போர் இல்லாத உலகத்தை உண்டாக்குவது. அதுக்குண்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி தான் இருக்கிற பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் படித்து அவங்க ஒரு விஷயங்களை செய்கிறாங்க. நம்ம we are already into the peace forum, the spiritual peace across the world அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக அதற்குண்டான வேள்விகளை செய்வது, உலக மக்கள் அனைவரும் நண்பாக இருப்பதற்கு உண்டான விஷயம். அவங்க கல்வி தகுதியிலையும் சரி, பிள்ளைங்க படிப்பும் சரி, அதே மாதிரி அவங்களுடைய பொருளாதார economical crunches and crisis, they have to come out from that. அதே மாதிரி மற்ற மக்கள் நன்றாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கறது தான் ஒரு குருஜியுடைய சுவாமிஜியுடைய வேலை. அதுக்குண்டான வேள்விகளையும் அதற்குண்டான மிக சிறந்த விஷயங்களை செய்யும் போது இயற்கை அதற்குண்டான விஷயங்களை செய்து மக்கள் ஆனந்தமாக சந்தோஷமாக உலகம் முழுக்கம் இருக்க அனைத்து மக்களும் நன்றாக இருப்பதற்கு என்னவோ அதை நம்ம செய்வோம் ஐயா.
நன்றி. இந்த நேரத்தில் உங்களுடன் இந்த நேரங்களை செலவிட்டு ஆன்மீகம் அறம் தொடர்பாக பல விடயங்களில் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
சந்தோஷம் ஐயா. வாழ்க வளமுடன். நன்றி நன்றி.